ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். கோடீஸ்வரனாங்கிற ஆசை எல்லாத்துக்கும் தான் உண்டு. ஆனால் எல்லாரும் ஆயிடுறோமா அப்படின்னா இல்லை, இல்லையா? அப்போ யாருக்கு அப்படி கோடியில் சம்பாத்தியம், பெரிய சம்பாத்தியம், அந்த சம்பாத்தியத்தை 4 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது நம்மளே வச்சு கூப்புற போட்டு படுத்துக்கிறதா இருக்கலாம், ஏதோ ஒன்று. மொத்தத்தில் சம்பாத்தியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சம்பாத்தியத்தை அடையக்கூடிய சக்ஸஸ் ஆகக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும், அதுலேயும் குறிப்பாக கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த திசையில் அந்த சம்பாத்தியம் வரும், பேசிக்கலாக அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கா அப்படிங்கிறது. ஏன்னா யோகம் இருந்தால் தானே மற்ற விஷயத்துக்கு மூவ் ஆக முடியும். அப்போ யோகம் இருக்கா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ லக்னம் வந்து கும்பம், காலபுருஷ தத்துவத்துக்கு 11வதா இருக்கக்கூடிய ராசி கும்பம், சனியினுடைய ஆட்சி வீடு. இப்போ இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தனாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவரது குரு தான் இங்கே தனாதிபதி. குரு வந்து 2ஆம் இடத்ததிபதி, அதான் தனாதிபதி. தனாதிபதினா வேற ஒன்றும் பெரிய பிரம்ம சூத்திரம்லாம் இல்லை, ரெண்டுல ஆட்சி பெறக்கூடிய அந்த கிரகம் தனாதிபதி. லாபாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவரும் குரு தான். அப்போ இங்க குரு வந்து மேஜர் ரோல் பிளே பண்றார். அதை விட இன்னொரு முக்கியமான ரோல் ஒன்று பிளே பண்றார். அது என்ன தெரியுங்களா? இந்த குரு தான் லாபஸ்தானாதிபதி, அந்த குரு தான் 2ஆம் இடத்ததிபதி, தனஸ்தானாதிபதி. அந்த குரு தான் வந்து தன காரகன், பொருளாதாரத்தை கொடுக்குற காரகன். அந்த குரு தான் வந்து குடும்பத்தை கொடுக்கிறவர், ஏன்னா இவர் குடும்பஸ்தானாதிபதி. அந்த குரு தான் புத்திர பாக்கியத்தையும் கொடுக்கிறவர். ஸோ மொத்தத்துக்கும் கும்ப லக்னத்துல பிறந்திருந்தா அவங்களுக்கு குரு வந்து should be in the positive position, then the ஜாதகம் will be okay. அதை விட்டுட்டு குரு வந்து எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்காரோ அந்த அளவுக்கு அவங்க பொருளாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் முன்னுக்கு வர்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. குரு எந்த அளவுக்கு பிரமாதமாக உட்காந்துருக்காரோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில எளிமையாகவும் ஈஸியாகவும் சிரமம் இல்லாமலும் சக்சஸ் ஆவாங்க. அப்ப இந்த குரு பாசிட்டிவா உட்காந்துருக்கிறதுனா என்ன, நெகட்டிவா உட்காந்துருக்கிறதுனா என்ன அப்படின்னா, குரு வந்து ஆட்சி பெற்ற வீட்டில் இருந்துட்டாப்புல மட்டும் யோகம் சொல்லிட முடியாது. ஏன்னா குரு வந்து தனிச்சு நிற்கப்படாது, அது ஒரு சிக்கல் இருக்கு. ஸோ அந்த வகையில லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல, அதாவது கும்ப லக்னத்தை பேசுறோம், கும்ப லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு ஆட்சி பெற்ற நிலையில நின்னா யோகமா அப்படின்னாக்க அது யோகம் இல்லை. நல்லா பாருங்க, 2ஆம் இடத்ததிபதி தான் அவர் அந்த இடத்துல ஆட்சியாகி நின்றுச்சுன்னா தன யோகத்தை கொடுக்கணும். ஆனா தன யோகத்தை கொடுக்காது. இப்ப பாருங்க, 2ல 2க்கு அதிபதி ஆட்சியாகி நிற்கிறார். இப்படி இருக்குது அப்படின்னா குரு தசை நடக்குது அப்படின்னா இவங்க பணங்காசுக்கு கஷ்டப்படுவாங்க, கடனுடன் வாங்குவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அப்போ இந்த குரு வந்து தசை நல்லா இருக்கணும் அப்படின்னா, நல்லா இருக்கணும்னா மிக குறைந்தபட்சம் இந்த குரு வக்ரமாக இருக்கணும்.
இவர் வக்ரம் ஆகியிருந்தால் நிச்சயமா பொருளாதார விருத்தியை நல்லபடியாக கொடுப்பார், காசு பணத்தை கொடுப்பார், சொத்து சுகத்தை கொடுப்பார், குடும்ப அமைதியில பிரச்சனையை கிளப்புவார், அல்லது பிள்ளைகளோட கருத்து வேறுபாடை கொடுப்பார். இது ஒரு பக்கம். ஏன்னா 5 விரலும் ஒன்றா இல்லை, ஏதாவது ஒரு விரல்ல அந்த உயரம் கம்மியை காமிச்சிருவார். இப்ப பாருங்க, இந்த கும்ப லக்னத்துக்கு 2ல குரு ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார், அங்க வந்து வக்ரமான நிலையில நிற்கிறார் அப்படின்னா இது யோகமா இருக்கும். இங்க வக்ரம் இல்லை அப்படின்னு வச்சுக்கிருவோம். அப்போ இது வந்து தோஷமான ஒரு பெயர்ச்சி அப்படின்ற மாதிரி, தோஷமான ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ அடுத்தது இன்னும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இந்த 2ஆம் இடத்துல குரு உட்கார்ந்திருக்கார், ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார், அவரோட ராகு நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்கிருவோம். இப்போ இந்த குரு தசை நடந்தாலும் இந்த ராகு தசை நடந்தாலும் இந்த ஜாதகன் யோகக்காரன், பெரிய அளவுல பொருளாதாரத்தை கொடுக்கும், சம்பாத்தியத்தை கொடுக்கும், சொத்து சுகத்தை கொடுக்கும், வீடு வாசலை கொடுக்கும், கையில ஃப்ளோட்டிங் கேஷை கொடுக்கும், பேரு புகழை கொடுக்கும், பேச்சால பலரையும் கவரக்கூடிய திறமையை கொடுக்கும், அத்தனையும் கொடுக்கும் சார். சரி, இப்போ இந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னா அப்படின்னா வக்ரமானாலும் அது யோகத்தை தான் செய்யும். எப்படி? ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகங்களோடு ராகு கேது சேர்ந்தால், வக்ரம் பெற்ற கிரகங்களோடு ராகு கேது சேர்ந்தால், உச்சம் பெற்ற கிரகங்களோடு ராகு கேது சேர்ந்தால் அந்த ராகு யோக ராகு, அந்த தசை யோக தசை. இப்போ இந்த காம்பினேஷன்ல குரு தசை நடந்தாலும் சனி தசை நடந்தாலும் இந்த ஜாதகருக்கு வந்து குடும்ப ரீதியான பிரச்சனைகளும் வரப்போறதில்ல, பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும் வரப்போறதில்ல. ஆனா லக்னத்துக்கு 2ல ராகு நிக்கலாமா அப்படின்னா அது சர்ப்பதோஷம் நாகதோஷம் அப்படிமோ. இந்த சர்ப்பதோஷம் நாகதோஷம்ங்கிறது இந்த ஜாதகனுடைய குடும்ப வாழ்க்கையை பாதிக்குமானா நிச்சயமா பாதிக்காது. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஈவன் 2ல ராகு தனிச்சே நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எடுத்துக்காட்டா சொல்றேன், இதே லக்னத்தை எடுத்துக்குவோம். அதாவது கும்ப லக்னம், ராகு பகவான் 2ஆம் பாவத்துல நிற்கிறார். ஆனா குரு வந்து அங்க இல்லை. எங்க இருக்கிறார் குரு அப்படின்னா உச்சம் பெற்ற நிலையில நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்கிருவோம். கடகத்துல போய் குரு உச்சமாயி நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்கிருவோமே. அதாவது இருங்க வரேன், ராகு 2ல தனிச்சு நிற்கிறார், குரு கடகத்துல உச்சமாயி நிற்கிறார். இப்போ இந்த ராகு தசை நல்லா இருக்குமா அப்படின்னா இந்த ராகு தசை யோக தசை சார். இதுல குடும்பம் பிரியாது, பொருளாதாரம் சேரும், சொத்து சுகம் சேரும், அவங்க வாழ்க்கையில பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு வருவாங்க. ஈவன் குரு தசையுமே நல்லா இருக்கும். ஆனா அவர் தனிச்சு நிற்கிறனால ஒரு சில சிரமங்கள் இருக்கும். சப்போஸ் இங்க கூட ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கிருவோமே, குருவோட சந்திரன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப குரு தசையை நடந்தாலும் அல்லது ராகு தசை நடந்தாலும் அந்த தசை யோக தசையா போயிடும். அப்போ இந்த குரு நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றோம் இல்லையா? இந்த நல்ல நிலைமை அப்படிங்கிறது அவர் ஆட்சி பெற்று நின்னா மட்டும் பத்தாது, கூட ஏதாவது ஒரு கிரகத்தோட நிற்கணும். சப்போஸ் இப்போ 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார். இந்த காம்பினேஷன் இருந்து குரு தசை நடக்குது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா இவர் ரெண்டாவது ஒன்றாட்டி எட்டுவார்னு போகக்கூடாது. அப்படி இல்லை. 11ஆம் பாவத்துல குரு லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார். இவருக்கு நல்ல பொருளாதார விருத்தி இருக்கும். ஆனா இவருடைய பொருளாதார சம்பாத்தியத்தை பூரா அடுத்தவங்க எடுத்துட்டு போயிடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அப்ப இவர் தேன் எடுத்தவன் கையை சப்பிட்டு வர வேண்டியதான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கணக்கு. அதே குரு வக்ரமாக இருக்காருன்னு வச்சுங்களேன், மற்றவங்கெல்லாம் இவருக்கு சம்பாரிச்சு கொடுப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. இவருக்கு கீழே 10 பேர் வேலை பார்ப்பாங்க, அல்லது இவர் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்துவார், அந்த தொழிலை 10 பேர் சம்பாதிச்சு இவருக்கு லாபத்தை கொடுத்துட்டு இருப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பில் வந்துடும். சரி, சப்போஸ் வக்ரம் ஆகலப்பா, இப்போ கூட வேற ஏதாவது ஒரு கிரகம் நிற்கிது, அதாவது சுக்கிரன் நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்கிருவோமே. இந்த இடத்துல அசுரகுருவும் தேவகுருவும் வேறு வேறு அணியை சார்ந்தவர்கள், இவர்கள் 2 பேரும் சண்டை ஓட்டு மண்டை உடைச்சு மல்லு கட்டி உருண்டுருவாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. இங்கே குரு ஆட்சி பெற்ற நிலையில கூட சுக்கிரனோட உட்காந்துருக்கிறார். இந்த ஜாதகனுக்கு வண்டி வாகன வசதி, தொழில் வசதி, பொருளாதார வசதி, சொத்து சுகம், தான் பிள்ளைகளுக்கான நல்ல டெவலப்மெண்ட்டு, திருமணம் கால காலத்தில் ஆகிறது, இது மாதிரியான பல விஷயங்களை பண்ணி கொடுக்கும். எது சுக்கிரதசை நடந்தாலும் சரி, ஈவன் பாதகாதிபதி சார் சுக்கிரன், ஆனாலும் சுக்கிரதசை நடந்தாலும் குரு தசை நடந்தாலும் அது யோக தசையாக தான் இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம் பாருங்க, இப்போ இந்த குரு சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கு இல்லையா, இதே காம்பினேஷன் லக்னத்துக்கு 4ஆம் பாவத்துல நிக்குது, கும்ப லக்னத்துக்கு, அதாவது ரிஷபத்துல போய் நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது யோக தசையா இருக்கும். எது குரு தசை நடந்தாலும் சரி சுக்கிர தசை நடந்தாலும் சரி, அவங்க இந்த டைம்ல கோடியில சம்பாத்தியத்தை அடையக்கூடிய அமைப்பு, சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு, சாதாரண லெவல்ல வாங்கின ப்ராப்பர்ட்டி பெரிய லெவல்ல உயரக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்துடும். இதே குரு சுக்கிரன் வந்து அப்படியே வந்து துலாத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, ரிஷபத்துல இருந்தப்ப யோகத்தை சொன்னேன், இங்க துலாத்துல இருந்து இப்ப குரு தசை நடந்தாலும் சரி அல்லது சுக்கிரன் தசை நடந்தாலும் சரி, இந்த ஜாதகம் கடன்காரன் ஆயிடுவாங்க. சொத்து வாங்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கண்டிப்பா கடன் வந்தே தீரும், பொருளாதார கஷ்டம் வந்தே தீரும். அதே மாதிரி வேலையில இடம் விட்டு இடம் மாறுறது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் இருக்கும். சரி, இதுல வந்து ஒரு பிரிவு இருந்தா கூட இந்த மாதிரி தான் வரும். இங்க பாருங்க, இப்ப ரிஷபத்துல சுக்கிரன் ஆட்சி 4ஆம் இடத்துல, அதே ஆட்சி பெற்றவனுடைய வீடு தானே இது, எது துலாம், துலாத்துல குரு உட்காந்துருக்காரு அப்படின்னு வச்சுக்கிருவோம். குருவோட இன்னொரு கிரகத்தை கூட சேர்த்து வச்சுக்கோங்க, செவ்வாய் உட்காந்துருக்காருன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ குரு தசை யோகமா இருக்குமா அப்படின்னாக்க, 2 கிரகமா நிற்கிது, அதனால யோகமா தானே இருக்கும் அப்படின்னு தானே பேசுவோம். கிடையாது. இந்த குரு தசை மிகப்பெரிய தோஷமா இருக்கும். இந்த குரு தசையில குருமங்கள யோகத்துல இருக்காருங்கிறது போலீஸ் வேஷத்துல இருக்காருன்னு அர்த்தம். அது வேஷம் தானே தவிர அதுல உள்ள முழுமையான பெனிஃபிட்ஸ் கிடைக்காது. அப்போ இந்த குரு செவ்வாய் சேர்ந்து 9ஆம் பாவத்துல நிக்கிறாங்க, அதாவது துலாத்துல நிக்கிறாங்க, அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில நிக்கிறார் அப்படின்னா இந்த பீரியட்ல ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழலை உருவாக்கிருங்கிறதான் விதி. இப்போ இதுல வந்து ஒரு ஆச்சரியமான தகவல் ஒன்று இருக்கு. எப்படி தெரியுங்களா? லக்னம் வந்து கும்ப லக்னம், 9ல குரு உட்கார்ந்துருக்கார், தனாதிபதி. அவர் பாக்கியஸ்தானத்துல நிக்கிறது நல்ல விஷயம். பாதகஸ்தானம்னு கூட எடுத்துக்கோங்க. கூட வந்து செவ்வாய், இன்னொரு கிரகம், செவ்வாய்ங்கிறது செவ்வாய்னு இல்லை, வேற ஏதாவது ஒரு கிரகம் கூட சேர்ந்துருக்குது. இப்போ குரு தசை நடக்குது. அப்போ பாக்கியஸ்தானாதிபதி வேலை செஞ்சு தனாதிபதி லாபாதிபதி வேலை செஞ்சு பொருளாதாரத்தை கொடுக்குமா அப்படின்னா இங்கே சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போ இந்த குரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம் இல்லையா? அப்போது இந்த குரு திசை நிச்சயமாக அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், பொருளாதார ரீதியாக, கெரியர் வைஸ், ஈவன் தொழில் வைஸும். ஆனால் அதே இது இதே காம்பினேஷன் இப்படியே இருக்கட்டும், ஆனால் இந்த குரு தசை யோகத்தை செய்கிறதும் உண்டு. எப்படி? அதே குருமங்கள யோகத்தை செய்யும். எப்படி தெரியுமா? இங்கே வந்து சுக்கிரன் வக்ரம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த குரு தசை பாசிட்டிவாக இருக்கும் சார். இது வந்து ரொம்ப ஆராய்ச்சிக்குரிய ஒரு விஷயம். நீங்கள் வந்து இது மாதிரியான அனுபவங்களை தாண்டி வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் போடுங்க, அதில் தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே சுக்கிரன் வந்து வக்ரம் ஆயிட்டார். அப்போது இந்த திசை குரு திசை யோக திசையாக இருக்கும். இப்போ பாருங்க, சுக்கிரன் வக்ரம் ஆகலை. இந்த சுக்கிரன் வந்து என்ன ஆகுறாருன்னா நீசம் ஆகுறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த குரு தசை நல்லா இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இந்த குரு தசை நல்லா இருக்கும், பெரிய அளவில் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அப்போது தனாதிபதி தான் கும்ப லக்னத்துக்கு, அதான் சிக்கலே இங்கே. தனாதிபதியும் அவர், லாபாதிபதியும் அவர். இந்த குரு வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். எது? இந்த குரு தசை, தனாதிபதியினுடைய தசை, தனகாரகனுடைய தசை, லாபாதிபதியினுடைய தசை. அப்போது இந்த குரு வந்து ஒரு நல்ல செட்டப்பில் மட்டும் உக்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு நிச்சயமாக அந்த திசை மிகப்பெரிய யோக திசையாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. சரி, இப்போ ஒருத்தருக்கு கும்ப லக்னத்தில் தான் பிறந்திருக்காரு, அவருக்கு குரு தசை வரலையா, அப்போ வாழ்நாள் பூரா ஒன்றும் பெருசாக சம்பாதிக்க முடியாதா, வீணாத்தேன் போயிருமா வாழ்க்கை அப்படின்னாக்க அப்படி கிடையாது. இப்போ புதன் தசையில் இவங்க நல்லா சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. எப்படி? இப்போ இந்த புதன் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க 8ஆம் இடத்துல. இப்போ புதன் தசை நடக்குது கும்ப லக்னத்துக்கு. இந்த புதன் தசை நல்லா இருக்குமா அப்படின்னா இது மற்ற கிரகங்களால் பாதிக்கப்படாமல் இருந்தால் போதும், பிரமாதமாக இருக்கும் இந்த புதன் தசை. ஏன் 8ல் 8க்கு அதிபதி நிற்கிறார், யா அஷ்டமாதிபதி தசை கெடுத்துப்பிடும்னு வேற பேசுகிறாங்கல்ல அப்படின்னாக்க இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி தசை கெடுக்காது புதன் தசை. பட் இதே புதன் தசை இதே லக்னத்துக்கு கெடுக்கும் சார். அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்க சிம்பிளாக இதுக்கு வக்கரம் சொல்ல போகிற அவ்வளோதானே அப்படின்னாக்க இல்லை, வக்கரம் ஆகாமலே கெடுக்கும். எப்படி? அப்போ நீசம் ஆயிடுவார் புதன் அப்படின்னாக்க இல்லை, நீசம் ஆகாமலே கெடுக்கும். என்னையா சொல்கிற அப்படின்னாக்க ஒன்றும் இல்லை, இந்த புதனை தூக்கி மிதுனத்தில் வைங்க. இப்போ இந்த புதன் தசை யோகமாக இருக்குமா கும்ப லக்னத்துக்குன்னா நிச்சயமாக பிரச்சனையாக இருக்கும், பஞ்சாயத்தாக இருக்கும். இந்த புதன் தசை யோக தசை கிடையாது. ஆனால் இதே புதன் 8ல் போய் உக்காந்தாருன்னா அது யோகமாக இருக்கும். சரி, இதே புதன் தசை இதே வந்து கும்ப லக்னத்துக்கு மிதுனத்திலேயே உட்காந்துருக்காரியா, ஆனால் அவர் வந்து யோகத்தை செய்வார் அப்படின்னாக்க எப்படி செய்வார் அப்படின்னா இவர் வக்கரமானா இங்கே யோகத்தை செய்வார்.
இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இப்போ அப்படி கேஷுவலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப குழப்பிடும். இது வந்து ரொம்ப மைனூட்டான ஒரு சின்ன சின்ன வேறுபாடுகள். இந்த ஒவ்வொரு வேறுபாட்டிலையும் ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்கும் பலன் கொடுக்குற விதத்தில். இதை வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கிறப்ப, அதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்து, இங்கே பாரு கும்ப லக்னம் இல்லையா, அஷ்டமாதிபதி இல்லையா, அஷ்டமாதிபதி உனக்கு 8ஆம் பாவத்திலேயே ஆட்சி உச்சமாக இருக்கார், இந்த திசையில நீ கடை வாங்க போற, கெட்டு போக போற, தொழில் ஆரம்பிச்சா நஷ்டமாயிர போற அப்படின்னு பேசிக்கிருந்தா, ஆமாங்க இந்த திசையில தான் நான் குடோன் கட்டினேன், இண்டஸ்ட்ரி கட்டினேன், பிஸ்னஸ் பண்ணேன், எக்ஸ்போர்ட் பண்ணேன் அப்படின்னு வருவார். அதே புதன் நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு ஜாதகத்துக்கு உனக்கு நல்லா இருக்குமியா புதன் தசைன்னு ஆரம்பிச்சா, அதே எங்க இருக்கிற தொழில் ஆரம்பிச்சு லாஸ் ஆகி போனேன் பாரு, அவருக்கு புதன் மிதுனத்தில் உட்காந்துருப்பார். சரியா? அப்போ இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவன் யோகக்காரனா இருக்கணும் அப்படின்னா குரு தசை நடந்ததுன்னா சக்சஸ் ஆயிடுவாங்க. புதன் தசை நடந்ததுன்னா இந்த டைப்ல நடக்கணும், அப்பதான் சக்சஸ் ஆக முடியும். இல்லாட்டினா புதன் வந்து நீசம்லாம் ஆக வேண்டியதில்லை, உச்சமானாலே சம்பாத்தியத்தை கொடுக்கும். 4ஆம் இடத்துல ஆட்சி ஆனா 4ஆம் இடம்னு வருது, மிதுனத்துல ஆட்சி ஆச்சுன்னா ஆட்சி ஆகிற புதன் பஞ்சாயத்தில் தூற்றுவார். அவர் வக்கரமாயிருக்கார், பிரச்சனையை கொடுத்தாலும் அதுல இருந்து தப்பிச்சு வந்துருவாங்க, அது யோகமா இருக்கும். சரியா? அப்போ வலுவான நிலையில உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு தசை, குரு தனிச்சு நிற்கக்கூடாது சார். வலுவான நிலையில உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு தசை அல்லது பாதிக்கப்பட்ட நிலையில உட்கார்ந்துருக்கக்கூடிய மிதுன புதன் அல்லது நல்ல நிலைமையில உட்கார்ந்துருக்கக்கூடிய கன்னி புதன், ரெண்டுக்கு நிறைய வித்தியாசம் இல்லையா? இந்த திசைகள்ல இவங்களுடைய சம்பாத்தியம் மிக பெருசா இருக்கும், பெரிய லெவல்ல சம்பாதிப்பாங்க, வருமானம் நல்ல வருமானம் இருக்கும். சரி, இப்போ மற்ற திசைகள்ல சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டா சனி திசை. இந்த சனி வந்து கும்பலக்னத்துக்கு 12ஆம் பாவத்துல ஆட்சியா இருக்குன்னு வச்சுக்கிருவோம். இந்த சனி திசையில சம்பாதிக்க முடியுமா அப்படின்னாக்க இந்த சனி மிகப்பெரிய யோகத்தை செய்வார். நிறைய சொத்து சுகம் வாங்குவாங்க. இந்த வாங்குற ப்ராப்பர்ட்டி எல்லாம் இவங்களுடைய தலைமுறை கடந்தும் நிலைத்து நிற்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. சரியா? இப்போ இதே இடத்துல இதுக்கு நெகட்டிவான பதிலும் உண்டு. எப்படி? அதே கும்பலக்னம் 12ல சனி ஆட்சி, அவர் யோகமா இருக்காரு. இந்த சனி தசை யோக தசை, நல்லா சம்பாதிப்பாங்க, சொத்து சுகம் வாங்குவாங்க, குடும்ப அமைதி நல்லா இருக்கும். சார் மூணாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பார், ஆனாலும் சனி தசை யோக தசை. சரியா? இங்க பாருங்க, 12ஆம் பாவத்துல சனி உட்கார்ந்துருக்காரா, கும்ப லக்னத்துக்கு ஆட்சி பெற்ற நிலையில இருக்காரா, மூணாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரா, சனி பார்வை தானே, ஆனா குடும்பம் நல்லா இருக்கும், கெடாது. சரியா? ஆனா இதே சனி வக்ரம் ஆயிட்டா மொத்தத்தையும் காலி பண்ணி விட்டுருவாரு. எது? கும்ப லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சனி வக்ரமாகி தசை நடத்துறவங்களை கேட்டு பாருங்க தெரியும்.
நிச்சயமா அவங்க சிரமப்படுவாங்க, பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுவாங்க. அப்போ இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா இந்த தசை, அதாவது குரு தசை அப்படின்னு எடுத்துட்டா ஏதாவது ஒரு கிரகத்தோட சேர்ந்துருக்கணும். ஈவன் வக்கரமா இருந்தாலும் பணம் சம்பாரிச்சு கொடுத்துரும், கோடீஸ்வரன் ஆக்கிரும். அதே இது புதன் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சனியை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா அவர் லக்னாதிபதி, அவர் வந்து யோகமா இருக்கணும். அப்ப நிச்சயமா யோகமா தான் இருக்கும். ஈவன் 12ல ஆட்சி ஆனாலும் லக்னத்திலேயே ஆட்சி ஆனாலும் கும்ப லக்னத்துக்கு. அதே சனி 9ல ஆட்சி ஆனார்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொடுக்கும், செகண்ட் ஹாஃப் சிக்கல் இழுத்து விட்டுரும். இங்க பாருங்க, இதான் இதுல, அதாவது ஜோதிடம்ங்கிறது 9 கிரகம் 12 கட்டத்தை புரிஞ்சுக்கிறது இல்லை, எங்கெங்க என்னென்ன ரியாக்ஷன் வரும். இங்க பாருங்க, இப்போ கும்ப லக்னம் 9ல சனி உச்சம். இந்த சனி தசை நல்லா இருக்குமா? நிச்சயமா நல்லா இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா செகண்ட் ஹாஃப் வரையில கண்டிப்பா கடனை வாங்க வச்சிரும், உறுதியா தொழில மாற்றத்தை கொண்டு வந்து விட்டுரும். அப்போ இந்த உச்சம் பெற்ற லக்னாதிபதி தோஷத்தை செய்வாரா அப்படின்னாக்க யோகத்தை தான் செய்வார். ஆனா யோகத்தை செஞ்சுட்டு இந்த கடைசி லெவல்ல, அதாவது செகண்ட் ஹாஃப் சனி தசை வரையில வந்து நிதானமா இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே சமயத்துல வந்து தொழில் பண்றதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து ரொம்ப கவனமா மூவ் பண்ணலைன்னா மாட்டிக்குவாங்க இந்த பீரியட்ல. அப்ப லக்னாதிபதி தசை கெடுக்குமா அப்படின்னாக்க கொடுத்துருது சார், அதை காப்பாற்றணும், காப்பாற்ற முடியாதவங்கனால அந்த டைம்ல தடுமாறிடுவாங்க, மாட்டிக்குவாங்க. சரியா? அப்போ கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு யோகம் இருக்கா சார்? உங்களுக்கு குரு வக்ரமானா கூட கோடீஸ்வரன் ஆக முடியும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். கும்ப லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில கூட குரு நிற்கிறார், குரு வக்ரமாயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்ப ராகு அவர் கூட சேர்ந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா நிச்சயமா அந்த குரு தசையிலையோ ராகு தசையிலையோ சுக்கிர தசையிலையோ அந்த ஜாதகனுக்கு யோகத்தை தேன் சார் செய்யும், தோஷத்தை செய்யாது. அப்ப குரு வக்கரமாயிருக்காரு கெடுத்து போடுவார், குரு வக்கரமாயிருக்காரு கெடுத்து போடுவாருன்னு நம்மளா பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே தவிர, ஆனா அந்த மாதிரியான பாதகத்தை எதையும் செய்யறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இங்க பாருங்க, அந்த ராகு சுக்கிரன் குரு இவங்க 3 பேர் உட்காந்துருக்காங்க. இதுல குரு வக்ரம், ராகுக்கு பக்கத்துல வக்ரம் இருக்கு. நீங்க ராகு வக்ரம்னு எடுத்துக்கிறாதீங்க, ராகு ஆல்வேஸ் வக்ரம், குரு வக்ரம்னு எடுத்துக்கங்க. இப்போ இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா பிரமாதமா ஒர்க் அவுட் ஆகும் சார். இதுல குரு தசை நடந்தாலும் சுக்கிர தசை நடந்தாலும் ராகு தசை நடந்தாலும் அவன் ஜெயிச்சிருவான். சரியா? இப்போ இதே இதுல வந்து ரொம்ப குழப்பம் வேண்டாம், சும்மா ஜஸ்ட் ஓவராலாக ஒரு சின்ன மேட்டர் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிரும். அதாவது சுக்கிரன் வக்ரமா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இங்க குரு வக்ரம் சொன்னோம்ல, சுக்கிரன் வக்ரமா இருந்தா குரு தசை நல்லா இருக்காது, சுக்கிர தசையும் ராகு தசையும் நல்லா இருக்கும். இது எப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னா. சரியா? சரி, அப்போ கும்ப லக்னத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு வக்ரமாகி இருந்தாலும் தன லாபாதிபதிகள் வக்ரமாகி இருந்தாலும் ஜெயிப்பீங்க.
அதே மாதிரி புதன் தசை சம்பாதிக்கிற காலத்தில் வருது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈவன் சுக்கிர தசை வருது, சுக்கிரன் வந்து துலாத்தில் உட்காந்துருந்தா சிரமப்படுத்தும். ஆனால் ரிஷபத்தில் சுக்கிரன் உட்காந்துருந்துச்சுன்னா யோகத்தை செஞ்சிடும் கும்பலக்னத்துக்கு. இந்த மாதிரியான திசைகள் சம்பாதிக்கக்கூடிய காலங்களில் வந்ததுன்னா அவன் தான் ஏன் கோடீஸ்வரன். சரியா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.